Praise the Lord. வாலிபன் ஒருவன் கேட்டான், ரபி, பரலோக ராஜ்யத்தில் சுதந்தரிக்க நான் என்ன செய்வது என்று சொல்லி. இயேசு கிறிஸ்து அவரை பார்த்து, நீ போ, உனக்கு இருப்பதை யாவற்றையும் தரித்திரனுக்கு கொடுத்துவிட்டு என்னிடத்தில் வா என்று சொன்னார். அந்த வாலிபனோ துக்கமுகத்தோடு திரும்பி போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் அருமை சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்குள்ள போக இந்த உலக ஐஸ்வர்யத்தை விட்டுவிடு என்று தெளிவாக உரைக்கிறார். நம்மிடத்துல இருப்பதை யாவற்றையும் கொடுக்காவிட்டாலும் இருப்பதிலே கொஞ்சமாவது நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்கிற குணமுடையவர்களாய் இருப்போம். பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள இந்த ஞாயிறு உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். God bless you. God bless you.